பாட்டன் முப்பாட்டன் காலத்துல இருந்து ஆடி வந்த தெய்வம் இன்னைக்கு ஆடிட்டு இருக்கா, பேசி வந்த தெய்வம் இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கா. நீ கூப்பிட்டு அழைச்ச மூணே முக்கால் நாளையால உன் அங்கம் தொடுதா, இல்லை உன் பாட்டை முப்பாட்டை நீதி சொல்ல வந்த மாதிரி வழிமுறை மாறாமல் இன்னைக்கு வழிமுறையும் வழிபாட்டு முறையும் நடந்து வருதா?
அது வழிமுறை.
நான் கேட்ட கேள்விக்கு பதில். கும்புற தெய்வம் வருதா வழியான்னு நீ கேட்ட, நான் கேட்ட கேள்விக்கு பதில். ஆதி முறைப்படி உன் பாட்டன் உன் முப்பாட்டன் காலத்திலிருந்து வந்த வழிமுறையோடு நீ வாழ்றியா? வழிமுறை வழிபாட்டு முறையை சரிவர பின்பற்றி வர்றியா? கூப்பிட்டு அழைச்ச மூணே முக்கால் வந்து நின்று பேசின உன் தெய்வம் இப்போ ஆடுனது ஆடுதா, பேசுனது பேசுதா? இதெல்லாம் உனக்கு நீ உணர்ந்திருந்தீன்னா இந்த கேள்வி கேட்க உனக்கு தகுதி இருக்குது, எல்லாம் இருக்குது. சும்மா என் முன்னாடி இந்த ஆடுறதெல்லாம் வச்சுக்கக்கூடாது, புரியுதா?
என்னோட
கேட்ட கேள்வியை புரிஞ்சு அது உன் அங்கந்தொற யாராக இருந்தாலும் வெளியே வந்து எனக்கு பதில் சொல்லலாம். ஆனால் வெளியே வந்து ஏருக்கு மாறா பதில் சொன்னால் என் பெரம்புக்கு இரையாயிரும், அதையும் பார்த்துக்க.
மூணாவது தலைமுறையில
வந்தது யாருன்னு முதல்ல சொல்லிவிட்டு அப்புறம் உன் கதையை சொல்லு.
அண்ணன் தம்பி ரெண்டு பேரும்
டேய், எனக்கு தெளிவாக சொல்கிறான்னு, வந்தவன் யாருன்னு தெளிவாக சொல்லுன்னு. நீ அண்ணன் தம்பி ரெண்டு பேர் ஆறு நாலு பேர் ஆறு எனக்கு அது தேவையில்லை. உனக்கு பேர் இல்லையா, ஒன்றுமே இல்லையா? வந்தது யாருன்னு தெளிவாக சொல்லு எனக்கு.
ஐயா, என்னோட மூணாவது தலைமுறை தொட்டு என்னோட என்னோட புள்ள மூத்த புள்ளையில கொடியேறி நின்று அந்த மூத்த புள்ளைய கொடியெடுத்து வச்சு நான் உருவெடுத்து உட்கார்ந்து முனீஸ்வரன் வட்டம் சுத்தி பெரிய கருப்பன் என் தம்பி காலா காத்து நின்று என் தங்கச்சி நாலு கண்ணின் உள்ள ஒரு நின்று அந்த என் புள்ள என் புள்ள என் புள்ளைய காத்து நின்றுக்கிட்டு இருக்கேன்.
ம்
அவன் என் பிள்ளைக்கு அவன் கூப்பிட்ட நேரத்தில் வந்து நிற்கிறான் என் அண்ணன் மேல.
அப்போ நீ வழி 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 வழிமுறை மாறாமல் பரம்பரை பரம்பரையாக உன் பாட்டை முப்பாட்டை காலத்திலிருந்து வாழ்ந்து வந்தது மெய்யா பொய்யா?
உண்மையா?
அப்போ அப்படி நீ வழிமுறை தவறாமல் வாழ்ந்து வந்தது மெய்யா இருந்தா உன் பரம்பரையில் ஒரு புல்லு பூண்டுவா இருந்தாலும் நீ நல்லது கெட்டது பார்த்து வரணுங்கிறது உன் நீதியா நீதி இல்லையா?
நீதியா?
அப்படி நீதியோட நீ வாழ்றதுல ஒருத்தனா இல்லை எச்ச பயலா?
இவ்வளவு ஆக்ரோஷமா வந்து வந்ததெல்லாம் சொன்னா அதெல்லாம் ஏத்துக்கிறேன். நீதியோட நீ வாழ்ந்து வரியா? எச்ச சோறு போட்டா நீ திம்பியா?
எச்ச சோறுக்கு ஒத்து போக மாட்டையா?
அப்புறம் ஏன்டா உன் பரம்பரையில் வந்த உன் பிள்ளைய மட்டும் கூப்பிட்டு அழைச்சா வந்து தொட மாட்டேங்கிறியா? அப்போ உன் புள்ள எச்ச பயலா? அதை சொல்லு.
என் புள்ள தொண்டை எடுத்து அவன் மனம் முடிச்சு அந்த இடம் அந்த இடத்த அந்த இடத்துல அந்த இடம் வேணான்னு ஒதுக்கி விட்டேன். அதை ஒதுக்கி விட்டதை மீறி கட்டிட்டாங்கய்யா. கட்டி அந்த எல்லைக்குள்ள முத பொண்ணு ஒரு பொண்ணு குழந்தைய கொடுத்து எட்டு வருஷம் கழிச்சு எனக்கு உருவத்தை வச்சா என் புள்ள. எட்டு வருஷம் கழிச்சு அவனுக்கு தொண்டு அவன் என்கிட்ட கேட்டது என்ன வம்ச வழியா எனக்கு எடுத்து வைக்க சொன்னு வாரிசை கேட்டாயா. அந்த வாரிசை கேட்ட எடுத்து வச்சாயா. அந்த வாரிசு அது எல்லைக்குள்ள வரல.
அதெல்லாம் சரி, அப்படி பரம்பரை பரம்பரையா வந்து எனக்கு புள்ள மட்டும் வேணும்னு வக்கனையா வாங்க தெரிகிற உன் ஜாமிக்கு அதை கட்டி மறிக்கிறது, கட்டி மறிச்சா நீ கட்டுப்படுறவனா? நீ கட்டி மறிச்சா நீ கட்டுப்படுறவனா?
என்னை கட்டி மறைக்க ஒரு காலம் முடியாது.
அப்புறம் எதை வச்சு இப்போ கட்டி போட்டாங்கன்னு சொன்ன?
என் பிள்ளைக்கு மனம் முடிச்சு வச்சது என் வீட்டு என் வீட்டு ரெண்டாவது குணத்தில் உள்ள மூத்த மருமகன் என் முள்ளைக்கு அந்த இடம் வேணான்னு தடுத்த மீறி என்னை கட்டி வச்சு அந்த இல்லை என் பிள்ளைய.
ஏய், எவன் எங்கே போனாலும் உன் பரம்பரையை நீ காத்து வழி நடத்தி பின்ன போய் முன்ன போய் நல்லது கெட்டது எதாக இருந்தாலும் சொல்லித்தரதுனடா உன் வேலை. ஆமா இல்லை?
ஆமா,
அப்புறம் என்ன அவன் போனா இவன் போனா இடத்த பிடிச்சா மடத்தை பிடிச்சேன்னு பேசிட்டு இருக்க.
அதை
நீ வாழ்றது மெய்யா இருந்தா நீ உன் புள்ள பரம்பரையில புல்லு பூண்டை கூட நீ விட்டு கொடுக்க மாட்ட. நீதி என்னவோ அதை மட்டும் தான் இருக்கணும்.
நான் விட்டு கொடுக்க மாட்டேன், விட்டு கொடுக்க மாட்டேயா.
கட்டுக்குள்ள வச்சு நீ கா காவ காக்கிற அத்தனை பேரையும் கட்டுக்குள்ள வச்சு காவ காக்கிற நான் வானுக்கும் பூமிக்கும் ஒசந்தவன் நிக்கிறியா? அப்போ உனக்கு எங்க போச்சு எல்லாம்?
நான் விட்டு கொடுக்கல, இன்னும் வரணும்.
அப்புறம் என்னடா கூப்பிட்டா வருமா வராதா காக்குமா காக்காதாங்கிற கேள்வி வருதுன்னா அப்புறம் என்ன அர்த்தம் அது?
என் புள்ள என் புள்ள ரொம்ப மன உளைச்சி நிற்காயா. அவனை அவனை சரி பண்ணி வைப்பையா. அவன் என்னைக்கு என்னை விட மாட்டாயா.
ஏன் ஏன் உன்னை எல்லாம் பரம்பரை பரம்பரையா எல்லாத்துக்கும் மூத்தவனா வாழ்ந்து வர்ற என்னையவே நீ கட்டுக்குள்ள வச்சிருக்கேங்கிற.
அவன் அவன் சோ
அப்புறம் என்ன உன் பிள்ளைய வந்து சரி பண்ணி சரி பண்றதுக்கு நீ முன்ன நிற்க மாட்டியா?
நிப்பையா நிப்பையா என் புள்ள.
அப்புறம் என்ன கேள்வி? அப்போ உன் பிள்ளைய நான் காவாந்து பண்ணி காப்பாற்றி நானே வழிமுறையோட கொண்டு போகிறேன். கூப்பிட்ட லட்சம் மூணு முக்கால் கொடங்கையில வந்து நின்று நான் கேட்ட கூப்பிட்ட குரலுக்கு நான் வந்து பேசுகிறேன், என் பரம்பரையை வாழ வைக்கிறேன்னு சத்தியமாக கொடுத்துட்டு போயிட்டே இரு இறங்கி.
சத்திய வாக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி எந்த வாசலில் சத்திய வாக்கு கொடுக்குறேன், யார்கிட்ட கொடுக்குறேன்னு ஏறிட்டு பார்த்து ஒரு நிமிடம் யோசனை பண்ணி சத்திய வாக்கு கொடு.
ஐயா, இந்த எல்லைக்கு இந்த எல்லைக்கு இந்த எல்லைக்கு நான் வர்றதுக்கு முன்னாடி அந்த மாசி பெரிய நடிக்கும் மகா உனக்கு பார்த்த ஒரு மூணை போயிட்டு வந்தேன் என் எல்லையில.
மாறி கொடுத்தா நிறுத்தி விடுவேன்.
அந்த எல்லைக்குள்ள போயிட்டு தான் என் உள்ள வந்திருக்கேன்.
நீ எந்த எல்லைக்கு வேணாலும் போயிட்டு வா, அதை பற்றிலாம் எனக்கு கவலை இல்லை. இந்த வாசலுக்குன்னு ஒரு நீதி இருக்குது. யார் முன்னாடி நீ இப்போ ஆடிக்கிட்டு இருக்க, யார் முன்னாடி பேசிக்கிட்டு இருக்கேங்கிறத பார்த்து உன் சத்திய வாக்கை கொடுன்னு. மாற்றி சத்திய வாக்கு ஏனோ தானோன்னு கொடுத்தீங்கன்னா இந்த எல்லையோடு நிப்பாட்டிடுவேன். நீ எங்கே போய் ஆடினாலும் வராது, எவனை வச்சு கொடுத்தாலும் வராது. அப்புறம் என்னன்னு சொல்லி சத்திய வாக்கு கொடுக்குற?
என் புள்ள கூப்பிட்டா அந்த ஒரு நொடி கணமே வந்து நிப்பையா நிப்பையா.
நிப்பில சொன்ன வாக்கு மாற மாட்டீல. உன் பரம்பரை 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 வளர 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 புல்லு பூண்டு கூட எந்த சோட சோரமும் இல்லாமல் காத்து நின்று நீ வழி நடத்தி வருவீல்ல.
அவன் சொன்ன சொல்லு வருவாயா?
இந்த புள்ள கூப்பிட்டு அழைச்சி இந்த புள்ளைய நீ வேணும்னு எடுத்துக்கிட்டாலும் இந்த புள்ள அங்கத்துல இருந்து நீ கூப்பிட்ட நேரத்துக்கு நீ வந்து நின்று பேசுவீல்ல. இந்த புள்ளையும் எந்த வித சோட சோரமும் இல்லாமல் வழிமுறையோட பொண்ணு பொருளுக்கு ஆசைப்படாமல் வாழ வைப்பீல்ல.
அப்ப
அதே போல் இந்த பிள்ளையும் வாழும்ல.
அந்த புள்ள என் மணி அடிக்கும், மணி அடிச்சு ஆண் வாரிசை கொடுத்து அந்த பிள்ளைய மணி அடிக்கும். அடுத்தது
அப்போ சத்தியவாக கொடு, இது எல்லாத்துலேயும் நான் மாற மாட்டேன், நான் பார்த்துக்கிறேன் என் பரம்பரைன்னு.
சத்தியமா சத்தியம் சத்தியமா என் புள்ள என் பெரிய பிள்ளைக்கு அப்புறம் அடுத்தது என் புள்ள அப்படின்னு எனக்கு மணி அடிச்சு தொண்டு செய்யும். நான் அள்ளி கொடுக்குறேன். என் புள்ள மூணே முக்கால் நேரத்தில் வந்து தந்து வந்து சொல்ல சொல்லு மாறாதையா.
ரெண்டு வாங்க நின்னுக்கோ. இப்போ வாங்க. உன் பாட்டை முப்பாட்டை அப்படி வழி வழியாக வந்து வழிமுறையோட எப்படி என் பிள்ளைய தேர்ந்தெடுத்தேன், எப்படி நீதி கொடுத்தேன், எப்படி காக்கிறேன், எப்படி காப்பேங்கிற சத்தியமாக கொடுத்துட்டு போயிருக்கான். சரியா? அதெல்லாம் கடந்து நான் பார்த்துக்கிறேன் என் பரம்பரைன்னு சொல்லிட்டு போயிருக்கான் நீதியோட. இதெல்லாம் கடந்து உனக்கு இப்போ என்ன வேணும்?
எனக்கு என் குழந்தை என் எல்லைக்குள்ளே வரணும். அடம் பிடிச்சிக்கிட்டு வரமாட்டேன். சண்டை பிரச்சனை ஒரு எங்க ஒரு பொருத்தமே இல்லாமல் கல்யாணம் பண்ணி வச்சு என்னை போட்டு ரொம்ப மன உளைச்சல் ஆயிடுச்சு. எந்த அளவுக்கு நல்லவனாக இருந்தாலும் அந்த அளவுக்கு கெட்டவனாக இருக்குது. ஆனால் என் தெய்வம் என்னை வெளியே விட மாட்டேங்குது. நீ போகக்கூடாதான்னு என்னை தடுத்து தடுத்து வைக்கிது. வர்ற மக்களுக்கு நான்
உனக்கு ஆயிரத்தெட்டு துன்பம் வந்தாலும் துயரம் வந்தாலும் நீ உன் வழிமுறையை மாறி நீ போயிடலாமா?
என்ன
உனக்கு குடும்பம் வேணும், புள்ள வேணும், குட்டி வேணும் அப்படின்னா ஒரு இடத்துல ஏறணும், இறங்க வேண்டிய இடத்துல இறங்கி விட்டு கொடுக்குற வேண்டிய விட்டு கொடுத்து அனுசரித்து போனாங்கன்னா நீ பத்து மக்களுக்கு நீதி சொல்கிற பையன், உன் மேலே அங்கத்தில் இருந்து பேசுகிற தெய்வமும் நீதியாக இருக்கும்.
நான் என் தெய்வத்தை விட மாட்டேன். நான் ரோட்டில் பிச்சை எடுத்தாலும் என் தெய்வத்துக்கு சோறு பாட்டு வழிபடுத்து நான் விடுவேன்.
உன் தெய்வத்தை விடமாட்டேங்கிறது உன்னோட இது. ஆனால் உன்னைய படைச்சப்பே உனக்கான நீதி என்னென்னா சாமியை மட்டும் தூக்கி சுமக்கிறாங்கிறது நீதி இல்லை. உன்னை நம்பி வந்தவங்களையும் எக்காலத்துலையும் விட்டு கொடுக்காம கொண்ட வச்சு கொடங்க காட்டு வர்றதும் கடமை. அந்த கடமையை தவறுனாலும் அது கர்மவனையாக மாறும்.
கீழே இறக்கி போடு. போடுங்க, அப்படியே போடுங்க.
ஆ
அப்போ சாமியை தூக்கி சுமந்தா உன்னைய பத்து பேர் தேடி வருவாங்க.
போடு அப்படியே.
பத்து பேர் தேடி வந்து நீ சாம்பை கொடுத்தா நல்லது நடக்கணும்.
புறாது புடி.
பத்து பேர் தேடி வர்ற நீ உன் குடும்பத்தை கொண்ட வச்சு கொடங்க வச்சு கொண்டு கூட்டோம்ல, அப்புறம் என்ன அர்த்தம்?
கீழே குனிமா குனிமா
சில இடங்கள்ல இறங்கி போகிற இடத்துல இறங்கி போ.
போதும் சொல்லும். நான் கடை போகிறேன் சொல்லு. எல்லாத்தையும் சொல்லு ஆகலைல ஐயே.
எல்லை விட்டு எல்லை போனாலும் உன் எல்லையை தேடி வர வச்சிடுறேன். சரியா? ஆறு மாத கால அவகாசம் எடுத்துக்கிறேன். இறங்க வேண்டிய இடத்துல சில இடங்கள்ல இறங்கி போ. அந்த இடத்துல கலகம் வரும். கலகம் பறந்து நன்மை பிறக்கும். நன்மை உனக்கு சாதகமாகவே முடியும். சரி, சரியா? இந்தா இந்த கனியை சாப்பிட்டுக்க. உன்னை இறங்கிக்கன்னு சொல்லிட்டல, இந்தா நீ நாக்க நீட்டிக்கிட்டோ நீ ஜங்கு ஜங்குன்னு வானக்கும் பூமிக்கு குதிக்கிற வாசம் இது இல்லை.
விசிறி எங்க?
சரியா? நல்லா இரு. நீ கேட்ட வரத்தை அப்படியே கொடுத்துட்றேன். அதுக்கான முயற்சியை எடு. ஆறு மாத காலத்துக்குள்ளே கூட்டம் ஒன்றாக்கி கொடுத்துட்றேன். சத்தியம். இந்தா பாதுகாப்பு வச்சுக்க. எல்லா இடத்துலையும் எல்லா நேரங்கள்லையும் நீ கூப்பிட்டு அழைக்கிற நேரம்னு ஒன்று தனியாக வச்சுக்கணும். அந்த இடத்துல இருந்து தான் அந்த நேரத்துக்கு தான் வெளியே வரணும். அங்கே தான் உனக்கு நீதி வரும். எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி இருக்காது. இது வாழ வைக்கிற இடம். எல்லா வாசல்லையும் போய் அவசரப்படுறாங்க. புரியுதா? நல்லா இரு. பேரும் புகழோட வாழு.